Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்திக்கு சும்மா அட்டாசமாக இருக்கக்கூடிய சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 4 வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற சிக்கன் வந்து 3/4 கிலோ சிக்கனுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னா கொஞ்சம் கம கமன் இருக்கும். சும்மா ஒரு 2 முந்திரி தாங்க போட்டிருக்கேன், ரொம்ப போடலை இன்றைக்கி. அதையும் லைட்டாக வறுத்துட்டு ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, 2 பட்டை வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். அது வதங்கவும் தக்காளி 1 போட்டுக்கலாம், ரொம்ப போடாதீங்க, அப்புறம் தக்காளி வாடையாக இருக்கும். அதனால ஒரு தக்காளி போட்டுக்கிருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம வெங்காயமெல்லாம் வதக்கி போட்டிருக்கோம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். போட்டு அது ஒரு கிளறி கிளறி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நான் வந்து எப்பயுமே மிளகாய்த்தூள் அரைக்கும்போது காம்பை கிள்ளிட்டு தான் அரைக்கிறது, அதனால நல்லா கலராக இருக்கும். இப்போ 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ருங்க, கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். அதையும் போட்டு, இது உரப்பு இருக்காது, அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன் கலருக்காக. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ சிக்கனை கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அந்த மசாலாவிலேயே நல்லா அப்சர்வ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணி அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம்.
இப்போ நல்லா கிளறி விட்டுட்டோம் பாருங்கள். இப்போயே ஒரு கிரேவி பதத்துக்கு வருது. இன்னும் கொஞ்சம் நம்ம வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டுறணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பி நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.